எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மிளகு அதாவது பெப்பர் வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். அந்த டேஸ்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு நம்ம 4 வித்தியாசமான பெப்பர் மசாலா ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இதெல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இங்கே ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இஞ்சி பூண்டை இடிச்சுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி ரெண்டும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு இடித்து சேர்க்கும் போது ஃப்ளேவர்ஸும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இடிச்சிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேருங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது சேருங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இடித்த இஞ்சி பூண்டு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. வெங்காயம் கோல்டன் கலருக்கு மாறினதும் 2 சின்ன சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது சேர்த்து வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள் போடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கின பிறகு 3 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். இந்த டிஷ்ல மிளகுத்தூள் ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு முட்டை மசாலா, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பவுலில் நான் 6 முட்டை உடச்சி ஊற்றுறேன். இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. உங்ககிட்ட விஸ்க் இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட் ஸ்பூன் இல்லைன்னா ஃபோர்க் வச்சு கூட அடிச்சுக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் அடித்த முட்டையை கடாயில் ஊற்றுங்க. 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மசாலா நல்லா முட்டையோட மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. முட்டை பாதி வெந்ததும் ஒரு கை நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. முட்டையை ரொம்ப வேக விடாதீங்க, அப்புறம் ரொம்ப ட்ரை ஆகிடும். பாருங்க, முட்டை நல்லா வெந்துடுச்சு.
இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக ஒரு சின்ன டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான மிளகு முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை மசாலாவை நீங்கள் எப்படி வேணும்னாலும் சர்வ் பண்ணலாம். நான் இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த மினி தோசையை சர்வ் பண்ண போகிறேன். நான் 3 மினி தோசை பண்ணுறேன். பார்க்கறதுக்கு மினி ஊத்தப்பம் போல இருக்கும். இது மேலே ஒரு ஸ்பூன் போல் முட்டை மசாலாவை எல்லா தோசைலையும் வைக்கிறேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. தோசை ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி மெதுவாக போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. நான் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தோசையில் போட்டு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை மிளகு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நான் இன்னைக்கு சின்ன மினி தோசை மாதிரி செஞ்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்பாத்திக்கு சர்வ் பண்ணலாம், ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செட்டிநாட் சிக்கன் மிளகு மசாலா செய்ய நான் சில பொருட்களை எண்ணெய் இல்லாமல் வறுக்க போகிறேன். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் முழு தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 3 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு, 2 காஞ்ச மிளகாய் போடுங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் 3 நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. மசாலாவோட வாசனை வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பிளேட்டுக்கு மாற்றி கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. ஆறுன மசாலாவை மிக்சர் ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைங்க. அகல பேன் இல்லைன்னா கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, 3 ஏலக்காய், 4 பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் போட்டு பொன்னிறமாகிற வர வதக்கணும். பாருங்க, வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கணும்.
இதில் 2 ஃபுல் டீஸ்பூன் தட்டின இஞ்சி பூண்டு போடுறேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 3 பொடியை நறுக்கின தக்காளி போட்டு கிண்டுங்க. தக்காளி மசிஞ்சதும் இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ சிக்கன் பீசஸை போடலாம். நான் 1 கிலோ சிக்கனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி போடுறேன். இதை வெங்காயம் தக்காளி மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றணும். நான் கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். கடாயை மூடி 15 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இதில் அரைச்ச ஃப்ரெஷ் செட்டிநாட் மசாலா தூள் சேர்க்கலாம். நான் 1 கிலோ சிக்கனுக்கு 5 டீஸ்பூன் மசாலா தூள் போடுறேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு மசாலா போட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலா தூள் போட்டதும் நல்ல ஒரு ரிச் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி கடாயை மூடி இன்னொரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பாருங்க. தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். காரசாரமான செட்டிநாட் சிக்கன் மிளகு மசாலா இப்போ ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சூடாக பரிமாறுங்க.
இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா பேஸ்ட் அரைக்க போகிறேன். இதுக்கு மிக்சர் ஜாரில் 2 டீஸ்பூன் முழு மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 10 பல்லு பூண்டு நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி போடுறேன். முதல்ல தண்ணி ஊற்றாம அரைங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. மசாலா விழுது இப்போ ரெடி, எடுத்து வச்சுருங்க. இப்போ மிளகு மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம். அகல பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணலாம். 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை மெலிசாக நறுக்கி போடுறேன். 2 நிமிஷத்துக்கு வதக்குங்க. 2 பெரிய பச்சை மிளகாய் நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. உங்களுக்கு கருவேப்பிலை டேஸ்ட் ரொம்ப பிடிக்கணும், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. இதில் அரைச்ச மசாலா விழுதை ஊற்றி கிண்டுங்க. அடுத்து 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி போடுறேன். 5 நிமிஷத்துக்கு வதக்குங்க. இந்த ரெசிபிக்கு நான் 400 கிராம் நண்டு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 3 பெரிய நண்டு. நான் ப்ளூ கிராப் வெரைட்டி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு அன்றைக்கி எந்த நண்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் 1/2 கப் தண்ணி ஊற்றி கிண்டுங்க. நண்டு பீசஸ் எல்லாம் மசாலாவில் நல்லா கோட் ஆகணும். பேனை மூடி 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க.
பாருங்கள், நண்டு நல்லா வெந்திருக்கு. வாசனை பிரமாதமாக வருது. பார்த்தீங்கன்னா மசாலாவும் நல்லா திக்காயிடுச்சு. உங்களுக்கு கொஞ்சம் மசாலா வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆனால் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா மீடியம் ஹை ஃப்ளேமில் இன்னும் கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் பண்ண போகிறேன். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நண்டு மிளகு மசாலா இப்போ தயார். சூடாக சாப்பிடுங்க.
எறா மிளகு ஃப்ரைக்கு முதல்ல ஒரு மசாலா பொடி செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் முழு தனியா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு இதெல்லாம் சேர்த்து வறுக்கணும். 2 நிமிஷம் வறுத்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு குத்துக்கல்லையோ இல்லைன்னா மிக்சர் ஜாரில் நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் குத்துக்கல்ல இதை பொடி செய்ய போகிறேன். மசாலா பொடி தயாராக இருக்குது. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்தது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அடுத்தது 3 காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்துக்கணும். அடுத்தது இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் வதங்கி பச்சை வாடை போன பிறகு இந்த ரெசிபிக்கு நான் 200 கிராம் எறா எடுத்திருக்கேன். இதில் நடுவில் இருக்கிற நரம்பை எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவுனீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போ எறாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு வதக்கிக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் உப்பு, 3 டீஸ்பூன் அரைச்ச மசாலா தூள் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். எறா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்க வேண்டாம், இல்லைன்னா ரொம்ப கட்டியாயிடும்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. எறா நல்லா வெந்திருக்கு. மசாலாவில் நல்லா கோட்டாயிருக்கு. எறா மிளகு ஃப்ரை தயாராக இருக்குது. இது நீங்கள் ரசம் சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
4 அருமையான நான்வெஜ் ரெசிபீஸ் பார்த்தீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now. So you can place your orders on 21frames.in.